السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العليم ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي. صدق الله العلي العليم. وقال رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: تركت فيكم أمرين لن تضلوا ما تمسكتم بهما، كتاب الله وسنة رسوله، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாவதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வாழ்க்கை அடிபெறலாமல் அப்படியே வாழ்ந்து காட்டிய உத்தம சஹாபாக்கள், தாபஈன்கள், தபஇ தாபீன்கள், ஹத்தாபுகள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள் என அத்துணையார் மீதும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு தஆலா உலகத்திற்கு அருட்கொடையாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பினார். குர்ஆனிலும் அதை அல்லாஹு தஆலா கூறுகின்ற பொழுது ரஹ்மத்துல்லில் ஆலமீன் என்ற அல்லாஹு தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றார். ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய தொடர் முதலாவது ஜுமாவிலிருந்து தொடராக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை பற்றியும் நமக்கும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் உண்டான தொடர்பை பற்றி தொடர்படியாக 4 ஜும்ஆக்கள் பேசி முடித்திருக்கின்றோம். அதை தொடர்ந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறப்பை பற்றியும் அதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பாடங்களை பற்றியும் சென்ற வாரம் பேசியிருந்தோம். அதே தொடரில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற பொழுது அவர்களுடைய இறுதி உபதேசமாக, இறுதி பேருரையாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தார்களுக்கு சொல்லி சென்ற சில விஷயங்களை பற்றி இன்று நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பு முதல் அவர்களுடைய இந்த உலகத்தை விட்டு மறைகின்ற வரை உம்மத்தார்களுக்கு ஒரு அருட்கொடையாக, உம்மத்தாருக்கு ஒரு வழிகாட்டியாக, ஒரு தோழனாக, ஒரு நண்பனாக, ஒரு தலைவனாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு பக்கங்களையும் ஒவ்வொரு நொடிகளையும் ஒவ்வொரு நிமிடங்களையும் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் முழுக்க முழுக்க உலகத்தின் பற்றற்றவர்களாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள் என்பதனுடைய குறிப்புகள் வரலாற்றின் வழிநெடுக நமக்கு கிடைக்கும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிவதற்கு முன்னால் அல்லாஹு தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல்வேறு விதமான அடையாளங்களை அவர்களுக்கு உடலிலே காட்டினார் என்று சென்ற வாரம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மரணத்தை பற்றி பேசியிருந்தோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தாவதற்கு கொஞ்ச நாட்கள் முன்பு ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு சரியாக ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்வினுடைய முதலாவதும் இறுதியானதுமான ஹஜ்ஜை அவர்கள் தம்முடைய வாழ்க்கையில் செய்ய இருக்கின்றார்கள். மக்காவிலிருந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு காஃபிர்களுடைய முஷ்ரிக்கின்களுடைய தொல்லைகள் தாங்காமல் அங்கிருந்து இங்கு ஹிஜ்ரத் செய்து சென்றார்கள். தொடர்படியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஹிஜ்ரத்தை தொடர்ந்து மக்காவிலிருந்து மதீனாவிற்கு சென்றார்கள் என்ற வரலாறு நமக்கு தெரியும். ஹஜ் செய்வதற்காக வேண்டி மதீனாவிலிருந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை முன்னோக்கி பயணமாகிறார்கள். அவர்களுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் இருந்து மக்காவிற்கு செல்லுகின்ற வழியில் மக்காவில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொல்லை தந்த கெடுதல் செய்த அனைவரும் திருந்தி சஹாபாக்களாக மாறி தாயிஃப் நகரம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றார்கள். அந்த வரலாறு நமக்கு தெரியும். அங்கிருந்த நபர்கள் எல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொல்லை கொடுத்தார்கள். இந்த தொல்லையெல்லாம் சகித்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற்காலத்தில் அங்கிருந்த எல்லா நபர்களும் இஸ்லாமியர்களாக மாறி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சஹாபாக்களாக, தோழராக, நண்பராக மாறினார்கள் என்பதெல்லாம் மீதம் இருக்கக்கூடிய வரலாறு. ஏறத்தாழ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு 1,24,000 சஹாபாக்கள் ஹஜ்ஜத்துல் விதா என்று சொல்லப்படக்கூடிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இறுதி ஹஜ், அந்த ஹஜ்ஜிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு பயணமாகிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிந்துவிட்டது இந்த ஆண்டோடு, அதாவது இதுதான் தன்னுடைய வாழ்வினுடைய கடைசி ஹஜ், தம்முடைய வாழ்வினுடைய இறுதி நாட்களை தாம் நெருங்கி விட்டதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கி கொண்டார்கள்.
அதன் காரணமாக பொதுமக்களுக்கு, சஹாபாக்களுக்கு ஒரு பேருரையாக, ஒரு பேருபதேசமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு வழிகாட்டுதல்கள் தாம் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து சென்ற பிறகு உம்மத்தார்கள் பின்பற்றக்கூடிய பல்வேறு விதமான வழிகாட்டுதல்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம்முடைய அந்த குத்துபாவிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விவரித்து பேசுகின்றார்கள். பல்வேறு விதமான விஷயங்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குத்துபாவிலே அடங்கி பேசுகின்றார்கள். தம்முடைய வாழ்நாள் முழுவதும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைத்து விஷயங்களையும் கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். இறுதியாக உதாரணமாக நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாம் நம்முடைய பெற்றோர் இறுதி நாட்களை அடைந்து விட்டார்கள் என்று சொன்னால் நமக்கு சில உபதேசம் செய்வார்கள். எனக்கு பிறகு நீ இப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும், இப்படியெல்லாம் நீ இருக்க வேண்டும், சொத்துக்களை சகோதரர்களோடு பகிர்ந்தளிக்க வேண்டும் என்றெல்லாம் சில உபதேசங்கள் செய்வார்கள் அல்லவா? அதே போன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நம்முடைய தந்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்தார்களுக்கு, அதாவது நமக்காக பல்வேறு விதமான உபதேசங்களை செய்கின்றார்கள். ஒரு மனிதன் சமூக ஒழுக்கத்திற்கு கட்டுப்பட்டு தன்னுடைய தனி மனித வாழ்வில் தான் எப்படி இருக்க வேண்டும், மார்க்கத்தையும் பின்பற்ற வேண்டும், அதை தாண்டி தம்முடைய வாழ்வில் பல்வேறு விதமான சுய ஒழுக்கத்தை பின்பற்றி வாழ வேண்டும் என்பதற்காக சமூக ஒழுக்கங்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உரையிலே, அந்த குத்துபாவிலே தொடர்படியாக அடுக்கடுக்காக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரிசைப்படுத்தி பேசுகின்றார்கள். முதலாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனி மனித உரிமையை பற்றி பேசுகின்றார்கள். ஒரு மனிதனுடைய மானமும் உயிரும் உணர்வுகளும் மரியாதையும் அவனுக்கு நாம் செய்ய வேண்டிய மரியாதை பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகின்றார்கள். குத்துபாவிலே தொடர்படியாக பேசுகின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனி மனித உரிமை பற்றி பேசுகின்ற பொழுது இப்படி பேசுகின்றார்கள். எப்படி நாம் இருக்கக்கூடிய இந்த நாள், அதாவது அரஃபாவினுடைய நாளிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரையாற்றுகின்றார்கள் பொதுமக்களுக்கு. நாம் இருக்கக்கூடிய இந்த நாள் எப்படி சிறந்த நாளாக இருக்கின்றதோ அதே போன்று நாம் இருக்கக்கூடிய இந்த மாதம் துல் ஹஜ்ஜத்தினுடைய மாதம் எப்படி சிறந்த மாதமாக இருக்கின்றதோ அதே போன்று நாம் இருக்கக்கூடிய இந்த நகரம் மக்காவினுடைய நகரம் எப்படி சிறப்பு வாய்ந்ததாக இருக்கின்றதோ அதே போன்று எல்லளவும் குறையாமல் ஒரு மனிதனுடைய உயிருக்கும் உணர்வுகளுக்கும் நீங்கள் மரியாதை கொடுத்து அவனை தனி மனித உரிமையோடு சரிசமமாக நடத்த வேண்டும் என்று தனி மனித உரிமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்பிக்கின்றார்கள். ஒரு மனிதனுக்கு மரியாதைக்கும் நாம் அவர்களுக்கு கண்ணியம் செலுத்த வேண்டும். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லி சென்றிருக்கின்றார்கள். நம்முடைய காலகட்டத்தில் நாம் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது நாம் நம்முடைய பெற்றோர்களுக்கும் நம்முடைய சகோதரர்களுக்கும் நம்முடைய தோழர்களுக்கும் எப்படி மரியாதை செலுத்துகின்றோம், எப்படி கண்ணியம் கொடுக்கின்றோம் என்பதை சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பிள்ளைகள் பெற்றோர்களை மதிப்பது கிடையாது. பிள்ளைகள் பெற்றோர்களுடைய சொல் பேச்சு கேட்பது கிடையாது. பெற்றோர்கள் தொடர்படியாக பல்வேறு விதமான உபதேசங்களை வழங்கினாலும் அதற்கு நேர்மாற்றமாகத்தான் நாம் நடப்போம் என்று பிள்ளைகள் பெற்றோர்களுடைய பேச்சை கேட்காமல் தவறான வழியில் சென்று கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா பாதுகாக்க வேண்டும். அதே போன்று ஒரு மனிதனுக்கு எப்படி மரியாதை கொடுக்க வேண்டும், சிறியவர்கள் பெரியவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், பெரியவர்கள் சிறியவரின் மீது இரக்கம் காட்ட வேண்டும் என்றெல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்நாள் முழுவதும் ஹதீஸிலே பேசியிருக்கின்றார்கள். ஆனால் இன்றைய நிலையை நாம் ஒப்பிட்டு பார்த்தோம் என்று சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதற்கும் இன்று நாம் வாழக்கூடிய இந்த வாழ்விற்கும் பல்வேறு விதமான வித்தியாசங்கள் காணப்படுகின்றது. அல்லாஹ் தஆலா பாதுகாக்க வேண்டும். பிள்ளைகள் எல்லாம் பெற்றோர்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டும், சிறியவர்கள் பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், வயதானவர்கள் வயது குறைந்தவர்களுக்கு, வயது குறைந்தவர்கள் வயதானவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். பல்வேறு விதமான கண்ணியங்கள் நாம் நம்முடைய பெற்றோர்களுக்கும் நம்முடைய மூதாதையர்களுக்கும் நம்மை விட பெரியவர்களுக்கும் நாம் செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். அதை தொடர்ந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண் உரிமையை பேசுகின்றார்கள். பெண்களுக்கு பொதுவாக இஸ்லாத்தை பொறுத்தவரை வேற்று மத கருத்துக்களை நாம் ஒப்பிடுகின்ற பொழுது இஸ்லாம் பெண்களை அடிமைப்படுத்துகிறது என்றெல்லாம் பேசுவார்கள். ஹிஜாப் போட சொல்லுகின்றார்கள், சொத்துகளிலே குறைந்தபட்ச பங்கு என்றெல்லாம் பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைக்கின்றார்கள் மாற்று மதத்தினர்கள் இஸ்லாத்தின் மீது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சொல்லித் தரவில்லை நமக்கு. இஸ்லாம் முழுக்க முழுக்க பெண் சுதந்திரத்திற்கு எதிரானதாக கிடையவே கிடையாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் விதாவிலே பேசுகின்றார்கள், உங்களுடைய மனைவிமார்களுக்கும் உங்களுடைய சகோதரிகளுக்கும் உங்களுடைய மகள்களுக்கும் நீங்கள் முழுமையான சுதந்திரத்தை வழங்குங்கள், அவர்களை கண்ணியத்தோடு நடத்துங்கள் என்றெல்லாம் இறுதி உரையில நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகின்றார்கள். ஹிஜாபினுடைய விஷயத்தை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், பொதுவாக ஹிஜாபை எப்படி சமூகம் கட்டமைக்கிறது என்று சொன்னால், பெண்களுடைய சுதந்திரத்தை இஸ்லாம் பறிக்கின்றது என்றெல்லாம் பேசுகின்றார்கள். நாம் பொதுவாக சிந்தித்தோம் என்று சொன்னால், ஹிஜாப் பெண்களை அடிமைப்படுத்துவது கிடையாது. ஹிஜாப் அணிகின்றார்களே பெண்களை பாதுகாக்கின்றது. எத்தனை ஹிஜாப் அணியாத பெண்களுடைய நிலைமைகளும் ஹிஜாப் அணிந்து செல்லக்கூடிய நமது இஸ்லாமிய பெண்களுடைய நிலைகளை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஹிஜாப் அணிந்து செல்லக்கூடிய பெண்கள் மிகவும் பாதுகாப்பாகவும் மிகவும் சுதந்திரமாகவும் செல்லுகின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜாபை அணிய சொல்லி கட்டாயப்படுத்தவில்லை. ஆனாலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய உறுப்புகளையும் உங்களுடைய உடல்களையும் உங்களுடைய கணவன்மார்களுக்கு மட்டும் நீங்கள் காட்ட வேண்டும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டிருக்கின்றார்கள். மற்றவர்கள் பார்க்கக்கூடாது, அதன் மூலமாக தவறான சிந்தனை ஏற்படக்கூடாது என்பதன் முக்கிய நோக்கமாக ஹிஜாப் அல்லாஹு தஆலா குர்ஆனின் மூலமாக அணிய வேண்டும் என்று கூறுகின்றார்.
அதைத் தொடர்ந்து நாம் பார்க்கின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு விதமான சுதந்திரங்களை பெண்களுக்கு வழங்கி இருக்கின்றார்கள். அடுத்ததாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைத்து உயிர்களும், அனைத்து உயிரும், அனைத்து மனிதர்களும் அனைவரும் ஒருவரை விட ஒருவர் தாழ்ந்தவர் கிடையாது, அனைவரும் பிறப்பால் அனைவரும் சமமானவர்கள் என்று இஸ்லாம் பேசுகின்றது. இறுதி உரையில நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுகின்றார்கள். இப்படி கூறுகின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தையை கூறுகின்றார்கள். ஒரு அரபியரை விட அரபி அல்லாத நபர் சிறந்தவர் கிடையாது, அரபி அல்லாத நபர் அரபியரை விட சிறந்தவர் கிடையாது, கருப்பின மக்கள் வெள்ளையின மக்களை விட சிறந்தவர் கிடையாது, வெள்ளையின மக்கள் கருப்பின மக்களை விட சிறந்தவர் கிடையாது. அனைவரும் சிறப்பால் மேலோங்குவது எதை கொண்டு என்று சொன்னால் உங்களுடைய இறையச்சத்தை கொண்டும் உங்களுடைய தக்வாவை கொண்டும் மட்டுமே நீங்கள் அல்லாஹு தாலாவிடத்தில் உயர்வான அந்தஸ்தை பெற முடியும். அதை தவிர்த்து நீங்கள் நிறத்தால், இனத்தால், மதத்தால், ஜாதியால் நீங்கள் உயர்ந்தவர்கள் என்று எந்த இடத்திலும் இஸ்லாம் ஒருபோதும் கூறியது கிடையாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமியர் அனைவரும் சமமானவர்கள், யாரும் ஒருவரை விட ஒருவர் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பாகுபாடு கிடையாது. ஜாதியை ஒழித்தார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இனப்பெருமையை ஒழித்தார்கள், குலப்பெருமையை ஒழித்தார்கள், நிறவெறியை ஒழித்தார்கள். நிறத்தால் நமக்கு வெறி ஏற்பட்டு விடக்கூடாது. அனைவரும் பிறப்பால் சமமானவர்கள், அனைவரும் சகோதரர்கள் என்று குர்ஆனும் பேசுகிறது, ஹதீஸ் மூலமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பேசுகின்றார்கள். அல் முஃமினு அகுல் முஃமின் என்று அல்லாஹ் தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு சகோதரன் ஆவான். இன்னொரு ஹதீஸிலே கூறுகின்ற பொழுது அல் முஸ்லிமு மிர்அத்துல் முஸ்லிம் என்று கூறுவார்கள். ஒரு முஃமின் ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு கண்ணாடியை போன்றவர். அவர் செய்யக்கூடிய தவறை எல்லாம் இவர் சுட்டி காட்ட வேண்டும், இவர் செய்யக்கூடிய தவறெல்லாம் அவர் சுட்டி காட்ட வேண்டும். நம்முடைய தோழமையும் இப்படிதான் இருக்க வேண்டும், சகோதரத்துவமும் இப்படித்தான் இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் இனத்தாலும் குலத்தாலும் யாரும் உயர்ந்தவர்களாக ஆகிவிட முடியாது. உயர்ந்தவராக நாம் அல்லாஹுடைய பார்வையில் ஆக வேண்டும் என்று சொன்னால் இறையச்சத்தை தவிர வேறு வழியே கிடையாது. அல்லாஹு தாலாவை அதிகமாக பயப்படக்கூடிய நபர் இவர், இவரை விட மிக குறைவாக பயப்படக்கூடிய இவர் என்று மட்டுமே நாம் பாகுபாடு காட்ட முடியுமே தவிர இவர் வெள்ளையர், இவர் கருப்பர், இவரை விட இவர் தாழ்ந்தவர், இவர் பணக்காரர், இவர் ஏழை என்றெல்லாம் பாகுபாடு கிடையாது. தக்வாவை தவிர வேறு எந்த ஒரு விஷயம் அல்லாஹு தாலாவிடத்தில் நம்முடைய அந்தஸ்தை உயர்த்தாது. அடுத்ததாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வட்டியை பற்றி பேசுகின்றார்கள். சமூகத்தில் வட்டியினுடைய நிலைமை, அதாவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவதற்கு முன்பு சஹாபாக்களுடைய நிலைகளை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் வட்டியை உண்ணக்கூடியவர்களாகவும் பல்வேறு விதமான பாவகரமான காரியங்களை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள், நேர்வழியை காட்டினார்கள், பல்வேறு விதமான பழமைவாதங்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழித்தார்கள். முதலாவதாக கூறுகின்ற பொழுது, நான் இதற்கு பிறகு இந்த உம்மத்தில் வட்டி என்பதே கிடையாது, நான் என்னுடைய குடும்பத்திலிருந்து இந்த வட்டியை நான் தள்ளுபடி செய்கின்றேன் என்று அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் வாங்கிய வட்டியை பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் மிகப்பெரிய ஒரு வியாபாரி, வணிகர். அவர்கள் பழமை காலகட்டத்தில் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்னால் அவருக்கு பல்வேறு விதமான நபர்கள் வட்டி தரக்கூடியவர்களாகவும் அவர் வட்டியை பெறக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். அப்படிப்பட்ட வட்டி வர வேண்டிய வட்டியை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தள்ளுபடி செய்து, இதற்கு பிறகு நீங்கள் யாரும் வட்டி வாங்கக்கூடாது, வட்டியை உண்ணக்கூடாது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் விதாவினுடைய உரையிலே உம்மத்தார்களுக்காக உபதேசம் செய்கின்றார்கள். மேலும் பல்வேறு இடங்களில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே குறிப்பிடுகின்ற பொழுது இப்படி கூறுவார்கள், லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்திருக்கின்றார்கள், ஆக்கிலுர் ரிபா, யார் ஒரு நபர் வட்டியை உண்ணக்கூடியவராக வட்டியிலிருந்து வரக்கூடிய அந்த பணத்தை பயன்படுத்தி தம்முடைய உணவுகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றாரோ அவரை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்திருக்கின்றார்கள். வட்டியை உண்ணக்கூடிய நபர் மட்டுமா? கிடையாது. ஹதீஸ் தொடர்கின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், ஓ மூக்கிலிஹி, அதை கொடுத்தவர், வட்டியை வாங்கியவர், அதை கொடுத்தவர், வகாதிபஹு, அந்த வட்டியினுடைய கணக்கை எழுதக்கூடிய நபர், வஷாஹிதைஹி, அந்த வட்டிக்கு சாட்சியாக இருந்த இரண்டு நபர்கள், எல்லாரும் அனைவரும் சமமானவர்கள் என்று, பாவத்தில் சமமானவர்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். வட்டியை வாங்குறது மட்டும் தப்பு கிடையாது, வட்டியை கொடுப்பதும் தப்பு, அதற்காக கணக்கு எழுதுவதும் தப்பு, அதற்காக சாட்சியாக இருப்பதும் தப்பு. அனைவரும் பாவத்தால் சமமானவர்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வட்டியை பற்றி ஹஜ்ஜத்துல் விதாவினுடைய உரையில குறிப்பிட்டு பேசுகின்றார்கள். அன்றிருந்த சஹாபாக்கள் எல்லாம் வட்டியிலே மூழ்கி இருந்தார்கள். அவர்களுடைய நிலைமை சரியாக வேண்டும் என்பதற்காக வேண்டி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக விளக்கினார்கள் வட்டியை பற்றி. அடுத்ததாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பழி வாங்குதலை பற்றி பேசுகின்றார்கள். அதாவது ஒருவர் கொலை செய்யப்பட்டு விட்டார் என்று சொன்னால், நம்முடைய உறவினர் யாராவது கொலை செய்யப்பட்டு என்று சொன்னால் அவருக்கு பதிலாக யார் கொலை செய்தாரோ அந்த நபரை பழிக்கு பழி வாங்குவது என்ற ஒரு கலாச்சாரம், ஒரு வழிமுறை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவதற்கு முன்னுள்ள அந்த ஜாஹிலியாவினுடைய அறியாமையினுடைய பழக்க வழக்கங்கள் மிக முக்கியமான பழக்க வழக்கம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு சொந்தக்காரர் ரபீ பின் ஹாரிஸ் என்று சொல்லப்படக்கூடிய சஹாபி, அவருடைய மகனார் ஒருவர் கொல்லப்பட்டு விட்டார். அவருக்கு வாண்டி பழி வாங்குதலை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம்முறத்தில் இருந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பழி வாங்குதலை நான் மன்னித்து விடுகின்றேன், என்னுடைய உறவினருடைய அந்த பழி வாங்குதலை நான் மன்னித்து விடுகின்றேன் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இஸ்லாம் அனைவருக்கும் சமமான மார்க்கம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுக்கு மிக பிரியமானவர், அல்லாஹ்வுக்கு நெருங்கியவர், ஷரியத்தை உருவாக்கியவர் என்ற காரணத்தினால் தமக்கு மட்டும் இஸ்லாம் வளைந்து கொடுக்கும், தமக்கு மட்டும் இஸ்லாம் வேற சட்டங்கள் சொல்லும் என்றெல்லாம் கிடையாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருட்டை பற்றி பேசுகின்ற பொழுது, என்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திருடினாலும் நான் கையை வெட்டுவேன் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசியிருக்கின்றார்கள். மகன், குடும்பம், சொந்தக்காரர்கள், தோழர்கள், நண்பர்கள் என்ற பாகுபாடு இல்லை. இஸ்லாம் அனைவருக்கும் சமமான தண்டனையோ சமமான நன்மைகளை மட்டுமே வழங்குமே தவிர வேறு எந்த ஒரு விஷயத்தையும் வழிகாட்டாது. தொடர்படியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு விஷயங்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹஜ்ஜத்துல் விதாவினுடைய உரையில பேசுகின்றார்கள். நோன்பு வையுங்கள், ஜக்காத் கொடுங்கள், ஹஜ் செய்யுங்கள், எல்லா விஷயங்களும் பேசிவிட்டு இறுதியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷைத்தானுடைய சூழ்ச்சியில் நீங்கள் சிக்கிவிட வேண்டாம். ஷைத்தான் பல்வேறு விதமான தந்திரங்களை செய்து பல்வேறு விதமான மாயை ஏற்படுத்தி உங்களை கெடுப்பான், வழி கெடுப்பான். அந்த வழிகேட்டிலே அந்த சூழ்ச்சியிலே நீங்கள் சிக்கிவிட வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலாவுடைய நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்கின்றார்கள். சின்ன சின்ன பாவங்களில் தொடங்கி சின்ன சின்ன பாவங்களை கவர்ச்சிகரமாக காட்டுவார். இந்த கவர்ச்சிகரமான பாவங்களில் நாம் ஈடுபடுகின்ற பொழுது இறுதியாக அதனுடைய நிலை எங்க சென்று முடியும் என்று சொன்னால், பெரும் பெரும் பாவங்கள், ஹராமாக்கப்பட்ட, தடை செய்யப்பட்ட, இறைவனால் வெறுக்கப்பட்ட பல்வேறு விதமான பெரும் பெரும் பாவங்களில் சிறு பாவத்தில் தொடங்கி அங்கு போய் முடியும். ஆகையால் நீங்கள் ஷைத்தானுடைய சூழ்ச்சியை விட்டு நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களை முழுக்க முழுக்க குர்ஆனோடும் ஹதீஸோடும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதலோடும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். இறுதியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை கூறினார்கள். இன்றளவிலும் அதை நாம் பின்பற்றிக் கொண்டுதான் இருக்கின்றோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்ற பொழுது இப்படி கூறுவார்கள், தரக்து ஃபீக்கும் அம்ரைன், இரண்டு விஷயங்களை உங்களிடம் நான் விட்டு செல்லுகின்றேன். லன் தலில்லுமா தமஸ்ஸக்தும் பிஹிமா, அதை நீங்கள் எப்ப வரை உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்வீர்களோ வழிகேட்டில் நீங்கள் செல்ல மாட்டீர்கள். கிதாப் அல்லாஹி வ சுன்னத ரசூலிஹி, அல்லாஹு தாலாவுடைய வேதமான குர்ஆனையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிகாட்டுதலான சுன்னாவையும் உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் பற்றி பிடித்து கொண்டு இருக்கும் வரை உங்களுடைய வாழ்க்கை வழிகேடே வராது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். தொடர்படியாக இறுதியாக பேசிவிட்டு, நான் இந்த தீனை உங்களுக்கு முழுமையாக நான் எத்தி வைத்து விட்டேனா என்று கூறுகின்ற பொழுது அங்கிருந்த சஹாபாக்கள் ஏறத்தாழ 1.5 லட்சம் சஹாபாக்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னோக்கி நீங்கள் உங்களுடைய தீனை பரிபூர்ணமாக்கி விட்டீர்கள் என்று கூறுகின்ற பொழுது அல்லாஹ் மஷ்ஹது, அல்லாஹ் மஷ்ஹது, அல்லாஹ் மஷ்ஹது மூன்று முறை வானத்தில் கையை உயர்த்தி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார். யா அல்லாஹ், உன்னுடைய தீனை நான் இந்த உம்மத்தார்களுக்கு பரிபூர்ணப்படுத்தி விட்டேன், இதற்கு இவர்கள் சாட்சி, நீயும் சாட்சி என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி இந்த உரையை முடிக்கின்றார்கள். இந்த உரையின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகளை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், வாழ்க்கை முழுவதும் பல்வேறு விதமான விஷயங்களை கற்றுத்தந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தை விட்டு பிரிகின்ற பொழுது இறுதி பேருரையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய வாழ்க்கையினுடைய ஒட்டுமொத்த சாராம்சத்தையும் ஒட்டுமொத்த சுருக்கத்தையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒரு உரையிலே தொகுத்து இந்த உம்மத்தார்களுக்கு வழங்கினார்கள். இறுதியாக கூறிவிட்டு, இங்கிருக்க நபர்கள் யார் யாரெல்லாம் என்னுடைய உபதேசங்களை கேட்டீர்களோ இங்கு வராத நபர்களுக்கு அந்த உபதேசங்களை கூறிவிடுங்கள். இங்கு இருப்பவர்களை விட இதை கேட்பவர்கள் அதை அதிகம் பின்பற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று தன்னுடைய அந்த உரையை முடித்து, அதை முடித்துவிட்டு சிறிது காலம் கழித்து அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்தார்கள் என்பது மீதம் இருக்கக்கூடிய வரலாறு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தார்களுக்காக பல்வேறு விதமான விஷயங்களை செய்திருக்கின்றார்கள். அவர்களுடைய சுன்னத்தை நம்முடைய வாழ்நாள் முழுவதும் எல்லளவும் விடாமல் அனைத்திலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை பின்பற்றக்கூடியவர்களாகவும் குர்ஆனை பின்பற்றக்கூடியவர்களாகவும் குர்ஆனை அதிக அதிகமாக ஓதக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் தஆலா நம் அனைவரும் ஆக்குவானாக. வாஹிர தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.